பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் புத்தாண்டு ராசி பலனை பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள், இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு ஆண்டு எப்படி இருக்க போகிறது ஒவ்வொரு ராசிக்கும் வாங்க பார்க்கலாம். கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. கன்னி ராசி கன்னி லக்னம், இதனுடைய அதிபதி புத பகவான். இந்த லக்னம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த விசுவாவசு ஆண்டு தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுது அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை பொறுத்தவரையிலையும் ஆறாவது ராசின்னு சொன்னோம். புதன் ஆட்சி உச்சம் பெறும் வீடு. இப்போது ஓராண்டு பலனை நாம் சொல்ல இருக்கிறோம்னா ஆண்டு கிரகங்களை மையப்படுத்தி தான் நம்ம சொல்ல முடியும். இப்போது குரு பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்தில் இருக்கிறார். பத்தில் குரு வந்தால் பதவி பறிபோகும் அல்லது பதவி ஆட்டம் காணும். சரி, அடுத்தது சனி பகவான் ஏழாம் இடத்தில் இருக்கிறார். ஏழில் சனி இருக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழாம் இடம் என்பது கணவன் மனைவி, கணவனுக்கு மனைவி ஸ்தானம், மனைவிக்கு கணவன் ஸ்தானம், சமூகம் உங்களை அடுத்து யாராக இருந்தாலும் ஏழாம் இடம் தான். அப்போ ஏழில் சனி இருக்கிறது சிறப்பான சிறப்பு அல்ல, மைனஸ் தான். சனி பெயர்ச்சி உங்களுக்கு இந்த ஓராண்டு, இந்த விசுவாவச ஆண்டு சனி பகவானால் தீய பலன்களை தான் பார்க்க போகிறீர்கள். குரு ஸ்தான பலம் சரியல்ல. ராகு கேது பெயர்ச்சி ஏற்படுகிறது. ராகு உங்களுக்கு ஆறாம் இடத்தில் இருப்பது சிறப்பு. அதுலேயும் இந்த ஓராண்டு முழுவதும் குரு பார்வையில் இருப்பது இன்னும் சிறப்பு. அப்போது ராகு பகவான் உங்களுக்கு அளப்பரிய பலனை தரப்போகிறார். பாட்டை போட்டு கேது கேது பார்த்தீங்கன்னாக்கா லக்னத்திலையும் ராசி, அதாவது கன்னி லக்னத்தை ரா இருக்கிறது, கன்னி ராசியில் இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது த ஏகாந்த விரும்பி தனிமை விரும்பின்னு சொல்லணும். அதாவது இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்த லக்னத்தில் இருந்தார் இல்லையா அந்த கேது, தனிமை விரும்பியாக இருந்திருப்பீங்க. இப்போ அவர் வந்து லக்னத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் இப்போ ஆறில் ராகுன்னா கேது பன்னெண்டில் இருக்கிறார். இந்த பன்னெண்டாம் இடம் கேது, இந்த கேது பெயர்ச்சி பன்னெண்டுக்கு போயிடுறார். லக்னத்தில் ராசியில் இருந்த கேது பன்னெண்டுக்கு போயிடுறார். இந்த பன்னெண்டாம் இடம் இருக்கலாமா? இருக்கலாம். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். அப்போ ராகு கேது பயிற்சியால் ஏகப்பட்ட நல்ல லாபங்கள், நல்லது நடக்கும், நற்பலன்களை எதிர்பார்க்கலாம். ஆனால் குருவோ சனியோ உங்களுக்கு சாதகமான நிலையில் இல்லை. ஆனால் குரு பார்வை கோடி நன்மை. குரு பாருங்க, குடும்பஸ்தானத்தை குரு பார்க்குறார், சூப்பர். அப்போது வருமானம், குடும்பம் வருமானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பண வரவு ரெண்டாம் இடம் தானே. அப்போ ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார். பத்தில் குரு இருந்தாலும் தொழில் நல்லா தான் போகும், நல்ல அது கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தாலும் சம்பாத்தியம் இருக்கும்னு சொல்லணும். அடுத்தது நாலாம் வீட்டை குரு பார்ப்பார். அந்த வீட்டு அதிபதி அந்த வீட்டை பார்க்குறாருன்னும் போது வீடு வாசல் வாங்க, மனை வாங்க, தோட்டம் துறவு வாங்க, இப்படி வே நல்லது செய்வார். அடுத்தது அந்த ஆறாம் வீட்டை குரு பார்ப்பது, ஆறில் ராகு இருப்பது மாபெரும் சிறப்பு. இப்படி இந்த விசுவாவசு ஆண்டு பத்தில் குரு, பனிரெண்டில் கேது, ஆறில் ராகு, ஏழில் சனி பகவான் இருப்பது. இதில் ராகு கேது சாதகம், சனி பகவான் பாதகமான சூழ்நிலை தான் இந்த ஓராண்டு. குரு பகவான் ஸ்தான பலம் பாதகமாக இருந்தாலும் பார்வை பலம் சிறப்பே. வாங்க எப்படி இருக்குது பார்க்கலாம். இப்போ குருவை நம்ம எடுத்துக்கலாங்க. பத்தில் குரு, இந்த பத்தில் ஒன்பதில் குரு இருந்தார் கடந்த ஆண்டு. இந்த ஒன்பதாம் இடத்து குரு உங்களை அநேக நல்ல பலனை செய்தார். யோகமான பலன், பாக்கியமான பலன், தந்தையால் யோகம் அப்படின்னால இந்த ஆண்டு பத்துக்கு வரார். நீங்கள் ஒரு பத்து வருஷமாக ஒரே இடத்துல வேலை பார்ப்பீங்க, பத்து வருஷமாக ஒரே இடத்துல வேலை பார்ப்பீங்க. இப்போ திடீர்னு பார்த்தா உங்களை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவாங்க. உங்கள் ஜனனகால தசாபுத்தி அடிப்படை, இப்போ என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கோ அந்த அடிப்படை நல்லா இருக்குன்னு சொன்னால் இது ஃபேவரபுளாக இருக்கும். அந்த தசாபுத்தி இப்போ நடக்கிற தசாபுத்தி சரியில்லைன்னு சொன்னால் அன்ஃபேவர் அப்படின்னு எடுத்துக்கலாம். தூக்கி நல்லா போயிருந்ததுங்க. திடீர்னு என்னை தூக்கி, நான் சென்னையில் ஃபேமிலியோடு இருக்கிறோம், என்னை தூக்கி வந்து கோயம்புத்தூரில் போட்டாங்க. இப்போ ஃபேமிலி ஒரு இடம், நான் ஒரு இடம் இருக்கிறேன்.
வேலை ஏதோ நம்ம செஞ்சிடுவோம் பிரச்சனை இல்லாமல், பிரச்சனையோட. ஆனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாப்பிட, தங்க, தனியாக தங்கி தனியாக, அப்புறம் பாஞ்சு நாளைக்கு ஒரு தடவையோ வாரத்துக்கு ஒரு நாளோ சென்னைக்கு வர்றது, இப்படி உங்களுக்கு வந்து அலக்கழிக்கப்படும். இடம் விட்டு இடம் மாறும் தொழில். சில பேருக்கு அந்த தொழில் இடம் விட்டு இடம் மாறுறது நேரம் நல்லா இருந்தால் சூப்பராக இருக்கும். இதே வந்து அப்படியே நீங்கள் வேறு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் போட்டாலும் அந்த ட்ரான்ஸ்ஃபர் ஐயோ நான் உண்மையிலே ரொம்ப மோசமாக இருக்குமோன்னு எதிர்பார்த்தேங்க, சூப்பருங்க, நான் பத்து வருஷமாக இருந்ததை விட இப்போ நல்லாவே இருக்கிறேங்க, இப்போ இந்த சாதகமாக இருக்குது எனக்கு, பத்தில் குரு வந்தது நல்ல இடமா நல்ல வேலை வாங்கி கொடுத்தது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. சில பேர் வேலைக்காக முயற்சி பண்ணுவாங்க, வேலை வாய்ப்பு கிடைக்கும். அவங்க தசாபுத்தி சிறப்பாக இருந்ததுன்னா. இப்போது அதே தசாபுத்தி சிறப்பாக இல்லைன்னா இருக்கிற வேலையை விட்டு வேறு வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை, இடம் மாறும், வேலையே மாறும், நேச்சர் ஆஃப் ஒர்க்கே மாறும். அப்படியே நீங்கள் வந்து ஒரே இடத்த வேலை பார்க்க முடியாது, டிஸ்டர்ப் கண்டிப்பாக இருக்கும். அது நல்ல டிஸ்டர்பாக இருக்கலாம், கே உங்களுக்கு தீய ஒரு பலனை கூட தரலாம். அது ஸ்தான பலம் பத்தில் இருந்தால் பதவி பறி போகும் அப்படின்னுவாங்க. அதுக்காக ரொம்ப பயந்துடாதீங்க. இடம் மாறுதல் ஏற்படும். ஒரு சிலருக்கு பதவி பறிபோக கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு நேரம் சரியில்லாத பொழுது என்ன பண்ணும், ஏழில் வேறு சனி இருக்கார், அது பிரச்சனையாக சனி வந்து பிரச்சனையான ஒரு நிலை. அதனால் சில அமைப்புகள் பதவி பறிபோகி, ஏன் ஒரு உங்களுக்கு நேரம் நல்ல நேரமாக இருந்தால் பதவியில் என்னங்க சொந்த தொழில் பண்ணுங்க அப்படின்னு உங்களை தொழில் துறையில் மாற்றி அமைச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். இதுதான் நிலைமை. சரியா? மற்றபடி உங்களுக்கு குரு பார்வையை பார்க்கலாம் வாங்க. குரு பார்வை அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். குடும்பஸ்தானத்தை குரு பார்ப்பது சிறப்பு. குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். ஆனால் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இருக்காது. ஏன்னா ஏழு சனி. குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். குடும்ப உறுப்பினர்களாலும் வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களும் வீடே களைகட்டும், சந்தோஷமாக இருப்பீங்க. ஆனால் கணவன் மனைவிக்குள்ளே ஏதோ ஒரு பூசல், ஒரு டிஸ்டர்ப், ஒரு நெருடல் ஏற்கும் இருக்கும், சண்டை சச்சரவு இருக்கும். மற்றபடி ஃபினான்ஷியலே தொழிலாக செய்யக்கூடிய அன்பர்கள் தாராளமாக பண்ணலாம், ரொம்ப அற்புதமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் செய்யலாமா? செய்யலாம். வாக்கு சாதுரியம் உடையவர்கள் இந்த மீன லக்னம், சாரி இந்த கன்னி லக்னம் கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வாக்கு சாதுரியம்னா என்ன? இப்போ புத்தனுடைய ஆதிக்கம் இருக்குல்ல, பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், ஜோதிடர்கள், வழக்கறிஞர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம், சாதிக்கக்கூடிய நேரம். எங்கப்பா இருந்த இவ்வளோ நாளா நீ அப்படின்னு கேட்குற அளவுக்கு சிறப்பாக இருக்கும். சம்பாத்தியம் இருக்கும். ஒரு சொல் வெல்லும் அப்படின்ற மாதிரி உங்கள் வெ சொல் வெல்லக்கூடிய நிலையில் நீங்கள் இருக்கிறீர்கள். ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் மிக சிறப்பாக படிப்பார்கள். உங்கள் தேக ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கணும்னு இந்த ரெண்டாம் இடத்தை குரு பார்க்க சொல். அடுத்தது நாலாம் வீட்டை குரு பார்க்கிறார். இந்த நாலாம் வீட்டை குரு பார்த்தால் என்ன நடக்கும்? நாலுங்கிறது மாத்ருஸ்தானம். தாய், தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம், வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு ரொம்ப சவாரிகள் கிடைச்சி நல்ல சம்பாத்தியத்தை பார்ப்பீங்க. இப்போ அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம்னா வீடு கடகண்ணி வாடகை விட்டுருப்பீங்க, அது மூலம் நல்ல ஒரு ஒரு வருமானம் இருக்கக்கூடிய நிலை. பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைப்பீங்க. அது உள்நாட்டிலாவது வெளிநாட்டில் எங்கேயோ நீங்கள் வந்து நல்லா அவங்க கேட்குற என்ன எஜுகேஷன் கேட்குறாங்களோ, என்ன டிபார்ட்மெண்ட்டில் படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அங்கே படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குதா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. இப்போ பிள்ளைகளுடைய கல்வி சிறப்பாக இருக்கும். தாய் வழி தாய் வழி சொந்தங்கள், தாய் மாமன் போன்ற உறவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. அவங்க வீட்டுக்கு நீங்கள் போக, உங்கள் வீட்டுக்கு அவங்க வர. ஒரு சிலர் இடம் வாங்க, வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, வீடு பெயிண்ட் பண்ண, டெக்கரேட் பண்ண, இன்டீரியர் டெக்கரேஷன் செய்ய, இல்லை ஒரு இடம் வாங்க, இப்படி என்ன நினைக்கிறீங்களோ உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லணும். இப்போது இந்த குரு ஒன்பதாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறுங்கிறது எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கடனே இல்லைன்னா புதுசாக கடன் வாங்கிக்கிங்க, வீட்டு சுப செலவுக்கு உதவும். மற்றபடி சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். இது வந்து குருவனுடைய ஸ்தான பலம், பார்வை பலத்தை பார்த்தோம். இப்போ அடுத்தது நம்ம சாதகமாக இருக்கிற ராகு கேது பயிற்சியை பார்க்கலாம். இப்போ ராகு இது நாள் வரைக்கும் மீனத்தில் இருந்து இப்போ கும்பத்துக்கு வந்துட்டார். கும்பம் என்பது ஆறாம் இடம். ஆறாம் இடம் ராகு இருந்தாலே சூப்பர், அதுவே ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. எங்கெல்லாம் ராகு கேதுக்கள் இருக்கலாம் அப்படின்னா மூணு ஆறு பதினொன்றில் ராகு கேதுக்கள் இருந்தால் அளப்பரிய பலனை தருவார் தருவார்கள்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ ஆறாம் இடத்துல ராகு இருக்குன்னு சொன்னால் அமக்கலம் தானே. அப்போது உங்களுக்கு சூப்பர். இந்த ராகு கேது பயிற்சியால் ராகுவினுடைய நிலை அற்புதமாக இருக்கிறது. இன்னும் ஒருபடி மேலே போகணும்னா இந்த ராகுவை இந்த ஓராண்டு முழுவதும் மிதுனத்தில் இருக்கும் குரு பகவான் ராகுவை பார்க்க போகிறார். அப்போ பழம் நழுவி பாலில் விழுந்த கதை. அப்போ ராகு வந்து டபுள் ப்ளஸ் ஆயிடுறார். இப்போ ஆறாம் இடத்து ராகு அஷ்டலட்சுமி யோகம்.
உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் சிறப்பாக இருக்கும். இப்போ வெளிநாடு போகணும்னு விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் தாராளமாக போகலாம். ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுன்னா போயிட்டிங்கன்னா பெரிய சம்பாத்தியமாக இருக்கும், நல்ல சம்பாத்தியம் இருக்கும். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகுது. எதிரிகளால் தொல்லைகள் எதுவுமே இருக்காது. எதிரிகளை அடங்கி போவார்கள். அவங்க கொட்டத்தை அடங்கிடுவீங்க. அவன் ஏன்டா அவன் வந்தான்னு ஆகிடும், ஓடிடுவான். கையெடுத்து கும்பிட்டு சாமி என்னை விட்டுருங்கன்னு போயிடுவான். அந்த அளவுக்கு ஆறில் ராகு சிறப்பு, அது குரு பார்வை இன்னும் சிறப்பு. உங்களுக்கு வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், இல்லை பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல போட்டிகள் பொறாமைகள் இருக்கும். இப்போ இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா சூப்பருங்க. எந்த போட்டியாளர்களும் உங்களுக்கு இருக்க மாட்டாங்க. ஒரு பிஸ்னஸ்லேயும் சரி, இல்லை வேலை பார்க்குற இடத்துலையும் சரி. ஆறில் ராகு சூப்பருங்க. தொழில் ரீதியாக உங்களை பெரிய லெவலில் வளர வைக்கும். தொழில் ஏனோ தானோலாம் போகாது. இப்போது குரு அவருடைய வேலையை செய்வார், ராகு இவருடைய வேலையை இவர் செய்வார் இல்லை. அப்போ ஏனோ தானோலாம் தொழில் போகாது. தொழில் அற்புதமாக செல்லும், நல்ல சம்பாத்தியத்தை தேடித்தரும் அப்படின்னு சொல்லணும். சூப்பர். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் கிடைக்குமா? கிடைக்கும். நல்ல சம்பாத்தியம், பேரு புகழ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லணும். வீடு வாங்க, மனம் வாங்க. ஏன்னா நாலாம் இடத்தை ராகு பார்க்குறார். அப்போ வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, பிள்ளைகளை உயர்கல்வி, வெளிநாடு கல்வி அனுப்பி படிக்க வைக்க சிறப்பாக இருக்கும்னு சொல்லுது ராகு. கேது பன்னெண்டில் இருக்கார். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும், அவ்வளோதான். கேது பகவான் பன்னெண்டில் இருந்து அவர் ஒன்றும் பெருசாக கெடுக்க மாட்டார். ஆனால் ஆன்மீகம் பத்து இருபது அது நாற்பது ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஆன்மீகத்துறையில் நாட்டம் இருக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள், கோயில் குளங்களுக்கு போவீங்க, தீர்த்த யாத்திரை போவீங்க. இல்லை ஆன்மீக பயணம் கண்டிப்பாக இருக்கும். சரி, இப்போ ராகு கேதுவை பார்த்தோம். இப்போது சனி பகவானை பார்க்கலாம். ஏழில் சனி இருந்தாலே கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன் கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. மற்றபடி நண்பர்கள் நல்லது செய்கிறேன்னு வருவாங்க, கெடுதலாக மாறிடும். அப்போ நண்பர்களாலும் பிரச்சனை. கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரும். கூட்டு தொழில் சிறந்து விளங்குமான்னா நீங்கள் விட்டு கொடுத்து போனால் தான். இது மட்டும் இல்லை, சென்றமிடமெல்லாம் வெறுப்பு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஏழாம் இடத்துல சனி இருக்கிறதால நீங்கள் எங்கே போனாலும் உங்களை பார்த்த உடனே நல்லா வாங்க சார், வாங்க மேடம் அப்படின்னு அழகாக உங்களை பார்த்த உடனே புன்முறுவலோடு வரவேற்கிற நபர்கள் இப்போ உங்களை பார்த்த உடனே திரும்பிப்பாங்க. என்ன அது, சென்றமிடமெல்லாம் வெறுப்பு. அதான் ஏழில் சனி இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக உங்களை பார்த்த உங்களை நண்பர்களாகட்டும், உறவினர்களாகட்டும், வேலை பார்க்குறவங்கள இடத்துல நண்பர் எல்லாம் யாராக இருந்தாலும் உங்களுக்கு உங்கள் மீது தேவையில்லாத ஒரு அதிருப்தி ஏற்படும், வெறுப்புணர்ச்சி இருக்கும். உங்ககிட்ட கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. அதான் இந்த ஏழாம் இடத்து சனி ஸ்தான பலம். சமூகத்தில் பார்த்தா நல்ல நிலையில் இருந்தார்ப்பா, இன்றைக்கி பா நல்ல முக்கியமான போஸ்டிங்கில் இருந்தார், இன்றைக்கி அந்த போஸ்டிங் வேறு ஒருத்தர் கொடுத்துட்டாங்கப்பா. அதாவது ஒரு சம்பளம் வாங்காத ஒரு பொறுப்பில் இருப்பாங்க. இவ்வளோ நல்லா இருந்தார், இப்போ இங்கே வேறு ஒருத்தருக்கு அந்த போஸ்டிங் கொடுத்துட்டாங்க. இப்போ அவர் என்ன பண்ணுவாங்க, போவாங்க, மதிப்பு மரியாதை இருக்காது. அப்படி தான் அப்படி எடுத்துக்கணும். சரி, இப்போ பார்வை பலம் பார்ப்போம். பார்வை பலம் ஒன்பதாம் வீட்டை சனி பார்க்கிறார். பாக்கியஸ்தானத்தை சனி பார்த்தா பாக்கியத்தில் தடை ஏற்படுமா? ஏற்படும். தந்தைக்கு இடர்பாடுகள் இருக்கும். தந்தை வழி சொந்தங்களுக்கும் உங்களுக்கும் ஆகாது. தந்தையினுடைய தொழில் மந்தத்தன்மையும் சரியாக போகாது. ஒன்பதாம் இடம் அருமையான இடம் இல்லை, நினச்சது கைகூடி வரக்கூடிய இடம் அஞ்சு ஒன்பது தானே. அந்த ஒன்பதாம் இடத்துல சனி, ஒன்பதாம் வீட்டை சனி பார்க்குறாருன்னா பாக்கியத்தடை, தந்தைக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள், தந்தை வழி சொந்தங்கள் அதாவது பங்காளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரும். அடுத்தது ரா ராசியை பார்க்குறார், லக்னத்தை பார்க்குறார். அதாவது கன்னி லக்னம் கன்னி ராசி, நீங்கள் ரெண்டுத்துக்கும் பலன் எடுத்துக்கலாம். இப்போ லக்னத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு கொஞ்சம் சிந்தனைகள் செயல்கள் கொஞ்சம் ஆசிலேஷன் இருக்கும். எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு ஒரு க இது இருக்காது. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அதே நேரத்தில் கொஞ்சம் மந்திரிச்சு விட்ட மாதிரி தான் இருப்பீங்க. ராசியே ச சுக்க சனி பார்த்தாலே அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது குரு பார்வை ஓகே இந்த ஓராண்டு. குரு ஸ்தான பலம் சரியில்லை என்றாலும் கூட ராகு கேது உங்களை பெரிய லெவலில் கொண்டு வரும். அதுலேயும் பொருளாக நீங்கள் வெளிநாடு போய் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம். இல்லை தொழில் துவங்கணும், நான் வே இப்போ ப பத்தில் குரு வந்தாச்சு இல்லை, இது நாள் வரைக்கும் வேலைக்கு போயிருப்பீங்க. சரி வேலை ச செட் ஆகலை, இப்போ நம்ம தொழில் பண்ணலாம், தொழில் பண்ணுங்கள், ரொம்ப நல்லா நினைக்க வரும். ஒரு ஜோதிடரை அணுகி செய்யணும். ஆனால் இப்போ ஆறில் ராகு உங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை அள்ளித்தரப்போகிறது. சம்பாத்தியம் என்பது சிறப்பாக இருக்கும். இந்த விசுவாவசு ஆண்டு கன்னி லக்னம் கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக இந்த ராகு பகவான் அள்ளி கொடுப்பார், கொட்டி கொடுப்பார் என்று சொன்னால் மிகையாகாது. நீங்கள் குருவுக்கு குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்கள், சனி பகவானுக்கு பிரீத்தி பண்ணிக்கிங்க. கேது பன்னெண்டில் இருக்குது, சில நேரத்தில் கெடுப்பார். அப்போது பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.